அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் கேட்குறாரு டாக்டர் SM Shahul ஹமீதுங்கிறவர் கேட்குறாரு. அதாவது யூதர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பிடிக்காது. இது ஒரு முகநூலில் பதிவு பண்ணதை எடுத்து காப்பி பண்ணி இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டிருக்கிறார். முகநூலில் வாட்ஸ்அப் குழுமத்தில் யூதர்கள் ஈசா அலை அவர்களை திருடன், கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்வார்கள். யூதர்களுக்கு ஈசா நபி பிடிக்காதான். யூதராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அபு ஹுரைரா அவர்களும் யூதராம், யூதராக இருந்து இஸ்லாத்து வந்தாராம். அதனால் அவருக்கும் வந்து ஈசா நபியை பிடிக்காதான். அதனால என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அத்தஹியாத்தில் ஒரு துவா இருக்குதுல்ல, அதில் தஜ்ஜாலை விட்டு பாதுகாக்கிற துவா வரும்ல, அந்த துவாவை அபு ஹுரைரா அறிவிக்கும் பொழுது மசீஹ் தஜ்ஜால் என்ற வார்த்தையை சொல்லி அறிவிக்கிறார். மசீஹுங்கிறது யாரு? ஈசா நபிக்கு ஒரு பேர். ஈசா நபிக்கு மசீஹ் என்று பேர் இருக்கிறது. அந்த மசீஹ்ன்ற ஈசா நபிக்கு உள்ள அந்த மசீஹுங்கிற பேரை தஜ்ஜாலுக்கு போட்டு அபு ஹுரைரா அறிவிச்சிருக்கிறாரு. அதாவது தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாவல் தரும் இந்த துவா ஒவ்வொரு அத்தஹியாத்தில் ஓதுகிறோம். இதே துவாவை ஆயிஷா அவர்கள் அறிவிப்பு வரும்போது ஒமின் ஃபித்னத்தில் தஜ்ஜால் மசீஹ்னு வரல. இதே துவாவை இப்னு அப்பாஸ் அறிவிப்பில் வரும் பொழுது ஒமின் ஃபித்னத்தில் தஜ்ஜால் என்று வருகிறது. இதே துவாவை இப்னு மசூத் அறிவிப்பில் வரும்போது ஒமின் ஃபித்னத் தஜ்ஜால் என்று வருகிறது. அபு ஹுரைரா மட்டும் ஈசா நபிக்கு சொன்ன அந்த மசீங்கிற வார்த்தையை போட்டு இதை வந்து அவர் அறிவிக்கிறாரு. அவர் ஒரு யூதராக இருந்து வந்தவர், யூதருக்கு வந்து ஈசா நபியை பிடிக்காது, யூதராக இருந்து இஸ்லாத்துக்கு வந்தார். அதனால வந்து இவர் தஜ்ஜாலை விட்டு பாதுகாக்க தேடும் பொழுது ஈசா நபிக்கு உள்ள அடைமொழி மசீஹ் இருக்குல்ல, அந்த வார்த்தையை போட்டு இவர் அறிவித்து விட்டாரு, பொய் சொல்லிட்டாருங்கிறாங்க. இந்த ஹதீஸில் ரசூல்லா சொல்லாத ஒன்றை இவர் சொல்லிட்டதா வச்சுக்கிட்டு மற்றவங்களோட அறிவிப்புல மசீகெல்லாம் வரலைங்கிற மாதிரி ஒரு பதிவில் போட்டு அபு ஹுரைரா ஒரு திருடன், கெட்டவன், இந்த மாதிரி டைப்பில் அந்த வாசகங்கள் போய் கொண்டே இருக்கிறது. இதில் வந்து இதை சொல்லக்கூடியவன் சரியான மடப்பையில தான் இருப்பான். இதை சொல்கிறேன் எவனாக இருந்தாலும் சரி, அவனை மாதிரி வடிகட்டின முட்டா போய் யாருமே இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இந்த மசீங்கிற வார்த்தையை போட்டு அபு ஹுரைரா அல்லாதவன் அறிவித்திருக்கிறாங்க. அபு ஹுரைரா யூதரும் கிடையாது, அவர் யூதர் கிடையாது. யூதராக இருந்த காபுல் அஹ்பார் என்ற ரசூல்லா காலத்துக்கு இருந்தார், இஸ்லாத்தில் வரல. உமர் காலத்தில் இஸ்லாத்துக்கு வருகிறார். பெரிய ஒரு ஆள், யூத பாதிரியார். அவரோட அபு ஹுரைரா நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு. அவர்கிட்ட போய் சில விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிறவார். அவர் வழியாகவும் சிலர் அறிவிப்பார். அறிவித்தாலும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிற மாட்டார். அந்த ஊரை வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, யூதருங்கிற முத்திரையை குத்தி யூதர்களுக்கு வந்து ஈசா நபியை பிடிக்காது, ஈசா நபிக்கு தான் அல்லாஹ் மசீஹுங்கிற பேரை குரானில் சொல்லுகிறான், அந்த மசீகை தஜ்ஜாலுக்கும் என்ன செய்கிறாரு இவர் போடுறாருன்னு சொல்றீல்ல. இப்படின்னு சொல்வதா இருந்தால் இந்த மசீஹுங்கிறத அபு ஹுரைரா மட்டும் போட்டிருக்கிறாரா, ரசூல்லா பேர்ல மட்டும் போட்டிருக்கிறாரா, மற்றவங்கெல்லாம் போட்டிருக்கிறாங்களா என்று கேட்டால், அஸ்மா அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ், ஆயிஷா நாயுடைய சகோதரி, இவர் யூதர் இல்லையில, அஸ்மா அறிவிக்கிற ஹதீஸ்ல 86வது ஹதீஸ் புகாரில மின் ஃபித்னத்தில் மசீஹி தஜ்ஜால், தஜ்ஜாலுக்கு மசீகை போட்டிருக்கிறாங்க. அப்ப அபு ஹுரைரா மாதிரி வந்து அஸ்மாவை நினைச்சிட்டாங்க, யூத பெண்மணி அஸ்மான அபூபக்கருடைய மகள், ஆயிஷா நாயுடைய சகோதரி, அவங்க அறிவிக்கிற ஹதீஸில் வருகிறது. அதே மாதிரி 1879 புகாரியுடைய ஹதீஸில் வந்து அபு பக்ரா அறிவிக்கிறாரு, லா எதுகுலுல் மதீனத்த ருபுல் மசிஹு தஜ்ஜால், மசிஹு தஜ்ஜாலுடைய பயம் மதீனாவுக்கு வராது என்று ரசூல்லா சொன்னதாக அபுபக்கர் அறிவிக்கிறார். அபுபக்கரா யூதரா? அதே மாதிரி இதே செய்தி வந்து புகாரில் 7125, 7126 அதுலேயும் இருக்கிறது. அதே புகாரியில் வந்து இப்னு உமர் அறிவிக்கிறாங்க, ரசூல்லா நினைஞ்சாங்கன்னா மக்கள் மத்தியில் தக்கர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன் பைன லஹரான நாஸ், மக்கள் மத்தியில் தோன்றி அல் மஸீஹ் தஜ்ஜால், மஸீஹு தஜ்ஜாலை பற்றி சொன்னார்கள். மசீஹு போட்டு தஜ்ஜால் மட்டும் சொல்லலை, மசீஹு ஈசா நபி பேருங்கிறீங்கல்ல, அந்த ஈசா நபியுடைய பேர் மசீகை போட்டு ரசூல்லா சொல்கிறாங்க எப்படி அல் மசீஹு தஜ்ஜால். அப்போ இப்னு உமரும் யூதரா? மசீஹு தஜ்ஜால் அவனை பற்றி ரசூல்லா எச்சரிக்கை பண்ணாங்கன்னு புகாரில் 3439, 7407 இதில் எல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி புகாரியில் 3440வது ஹதீஸில் இருக்கிறது. இதே இப்னு உமர் தான் சொல்கிறாங்க. அது ரசூல்லா நான் வந்து காபாவில் தவாப் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒருத்தனை பார்த்தேன், அது யாருன்னு கேட்டேன் கனவுல, மசீஹு தஜ்ஜால் என்று சொன்னார்கள் அப்படின்னு அல்லாஹ் கனவு மூலமாக அப்படி காட்டுறான் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் 3440 இருக்கிறது, 6999 இருக்கிறது, 5902 இருக்கிறது. மசீங்கிற வார்த்தையை அவரும் பயன்படுத்தியிருக்கிறார். அதே மாதிரி இப்னு உமர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் 4402 வந்து சும்ம தக்கரல் மசீஹ தஜ்ஜால், தஜ்ஜால் மசீஹ தஜ்ஜாலை பற்றி ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை பண்ணினார்கள் அப்படிங்கிறத வருகிறது. இன்னும் சொல்ல போனால் அத்தஹியாத்தில் இந்த துவா ஓதுற அந்த துவா இருக்குல்ல, அதுலேயே ஆயிஷா நாயகி அறிவிப்புல மசீஹ் வரலங்கிறீங்க. ஆயிஷா நாயுடைய அறிவிப்பு புகாரில் 832வது ஹதீஸ் எடுத்து பாருங்க, அது என்ன வருதுன்னு கேட்டால், அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் அதாபில் கபுரி வ அவுது பிக்க மின் ஃபித்னத்தில் மசீஹ் தஜ்ஜால். மசீஹ் தஜ்ஜால் அறிவிக்கிறது ஆயிஷா நாயகி. ஆயிஷா நாயகிலாம் சொல்லும்போது மசீஹ் இல்லாமல் அறிவிச்சாங்களா? இல்லாமல் அறிவிச்சிருக்கிறாங்க, இருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை விமர்சிக்க வர்றாருன்னா ஒழுங்கா தேடி சொல்லணும். இவங்களுக்கு இந்த ஷியாக்களுடைய வாந்தி எடுத்து ஒரு கூட்டம் கிளம்பிட்டு இருக்கிறது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அபு ஹுரைரா ஒரு சஹாபாக்களையும் வந்து இழிவுபடுத்துறதுக்காக அந்த மாதிரி கட்டுக்கதையில் பரப்பிட்டு ஒன்றான ஒரு மடைய நூலாக இருக்கிறாங்க. அவன் தான் அந்த வாதத்தை கிளப்பி இருக்கிறான். அப்போ மசீஹ் தஜ்ஜால்கிட்ட ஆயிஷா நாயகி அறிவித்த துவாவில் வந்திருக்கும் போது நீ அபு ஹுரைரா மேலே மட்டும் இப்படி சொல்லுவ, அப்போ ஆயிஷா நாயகி ரசூலுல்லாஹ் இட்டு கட்டினாங்களா அப்படிங்கிற இந்த எங்கே இருக்குது? புகாரில் 6368 இருக்குது, 6375 இருக்கிறது, 6376 இருக்கிறது, 6377 இருக்கிறது, 832 இருக்கிறது. ஆயிஷா நாயகிய இந்த தொழுகையில் ஒரு அத்தஹியாத்தில் ஒரு துவாவை சொல்லும் பொழுது மின் ஃபித்னத்தில் மசீஹி தஜ்ஜால் என்று மசீகை போட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்னன்னு கேட்டால், அந்த மசீங்கிற வார்த்தை இருக்குல்ல, இது வந்து முதல்ல அரபி சொல்லு கிடையாது, வழங்குதா? மசீங்கிறது வந்து அவன் மெசாயான்னு அவன் சொல்லுவான், வழங்குதா? மெசாயாங்கிற வார்த்தையை வந்து மெசாயானா கிறிஸ்துன்னு அர்த்தம். இப்போ கிறிஸ்தவர்களுடைய நூல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈசா நபியை கிறிஸ்தும்பாங்க, தஜ்ஜாலையும் கிறிஸ்தும்பாங்க. அந்தி கிறிஸ்து, தஜ்ஜால் என்ன செய்வாங்கன்னா ஆந்தி கிறிஸ்து, கிறிஸ்து எது அந்தி கிறிஸ்துன்னு உங்க தமிழில் போட்டிருப்பாங்க. அப்போ தஜ்ஜாலுங்கிற ஆளையும் கிறிஸ்து என்கிற பெயரால் சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் அகல கிதாபிட்ட இருந்தது. ஈசா நபியையும் மசீஹ்னு சொல்லக்கூடிய ஒரு அர்த்தம் இருக்கிறது. அப்போ ஈசா நபி என்னன்னு கேட்டால் மசீஹ் அரபில் அர்த்தம் வச்சிங்கன்னா தடவப்பட்டவர்னு அர்த்தம். அப்படிங்கிற அர்த்தம் இந்த பேர் வைக்கலை. அவங்களுடைய பாஷையில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் மேல இருக்கு. அந்த வகையில் ஈசா நபியையும் மசீஹ் என்ற மெசாயான்னு சொல்றாங்கல்ல, அந்த வார்த்தையில் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதே வார்த்தையை தான் இந்த அந்தி கிறிஸ்துன்னு இறுதி காலத்தில் ஒருத்தர் வருவான்னு சொல்றாங்கல்ல, அவனை சொல்லும் போதும் அந்த கிறிஸ்துங்கிற வார்த்தையை போடுறாங்க. அந்த மாதிரியான வார்த்தையாக இருக்கிறனால தான் அந்த ரசூல்லாவும் என்ன செய்கிறாங்கன்னா மசீஹுங்கிறாங்க. ஈசாவுக்கும் மசீஹு, தஜ்ஜாலுக்கும் மசீஹுங்கிறாங்க. ரெண்டுமே வந்து ஈசாவுக்கு போட்டால் அடுத்த ஆளுக்கு போடக்கூடாதுங்கிற ஒரு அர்த்தம் கிடையாது, அது முரணும் கிடையாது. ஆனால் குரானில் வந்து மசீஹுங்கிறது ஈசா நபிக்கு மட்டும் தான் சொல்லப்பட்டிருக்கு. குரானில் தஜ்ஜாலை பற்றி இல்லையே, தஜ்ஜாலை பற்றி இருந்தால் தானே மசீகன்னு இருக்கா இல்லைன்னு ஹதீஸ்லாம் தஜ்ஜால் இருக்கிறது. அப்போ தஜ்ஜாலுங்கிற வார்த்தையை குரானில் பேசப்பட்டு இருந்தால் தான் அதில் வெறும் தஜ்ஜால் வந்திருக்கு, மசீகை போடலைன்னு கேள்வி கேட்க முடியும். குரானில் வந்து தஜ்ஜாலை பற்றி குறிக்கப்படலை, ஈசா நபி பற்றி குறிக்கப்பட்டு இருக்கிறது. ஹதீசுகளில் வந்து ஈசா நபியும் பேசப்படுது, தஜ்ஜாலையும் பேசப்படுது. ரெண்டுக்கும் மசீகன்னு போட்டுன்னு சொல்கிறாங்க, மசீகை போடாமலும் தஜ்ஜால்னு சொல்கிறாங்க. அப்போ சில அறிவிப்புள்ள மின்ஃபித்னத்தில் தஜ்ஜால்னு வருகிறது, சில ஹதீஸில் மின்ஃபித்னத்தில் மசீஹ் தஜ்ஜால்னு வருது. மசீஹ் தஜ்ஜால்னு அறிவித்தவர் அபூ ஹுரைரா மட்டுமில்லை, இப்னு உமர் அறிவித்திருக்கிறாரு, ஆயிஷானா அறிவித்திருக்கிறாங்க, ஆயிஷானா சகோதரி அஸ்மா அறிவித்திருக்கிறார்கள். இவங்களெல்லாம் அந்த மசீஹ் என்ற வார்த்தை என்ன செய்கிறாங்க, தஜ்ஜாலுக்கு குறிப்பிட்டிருக்கிற காரணத்தினால இது ஒரு மடமையான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். மசீங்கிற வார்த்தையை தஜ்ஜாலுக்கு பயன்படுத்துவது வந்து யூதனுடைய கலாச்சாரம் கிடையாது. அபூ ஹுரைரா யூதரும் கிடையாது, யூத பாதிரியோட நெருக்கமான தொடர்பில் இருந்தவர் தான், வழங்குதா? அப்படிங்கிற இன்னும் சொல்லப்போனால் அந்த அந்த காபுல் அஹ்பாரை சொல்வார், இந்த அபூ ஹுரைரா எப்படிப்பட்ட ஒரு ஆள் என்று சொன்னால் தௌராத்தை அவர் முறைப்படி படிக்கவே இல்லை, படிக்காமலே தௌராத்தை எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அவர் யூதர் இல்லைங்கிற சொல்வார். இவர் யூதர் இல்லை, ஆனால் தௌராத்தை இவரளவுக்கு அறிந்தவர் யாரும் இல்லைன்னு இந்த காபுல் அஹ்பாருங்கிற யூத பாதிரியார் அபூ ஹுரைரா பாராட்டுவார். அந்த பாராட்டில் இருந்து அவர் யூதர் இல்லைங்கிற வழங்குறது. யூத பாதிரியோட தொடர்பில் இருந்தவர் தான். அதனால வந்து அவரை வந்து அபூ ஹுரைராவை மட்டப்படுத்தக்கூடாது. அவருடைய ஹதீசுகள் கருத்து தவறுனா கருத்து தவறுன்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு போகணுமே தவிர அவருக்கு அவர் யூத முத்திரை கொடுத்து திருடன் அவன் இவன்லாம் சொல்லி எல்லாம் திட்டி கொண்டிருக்கிற காட்சியெல்லாம் பார்க்குறோம். இப்படி நிறைய பேர் இந்த மாதிரி கிளம்பி இருக்கிறாங்க. புகாரி முஸ்லீம் எல்லாம் திட்டிக்கிட்டுலாம் பதிவுகள் போடுறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு எடுத்துக்கிடுவோம், அவங்க சொல்கிறபடி தானே அப்படிலாம் கிடையாது. நாம் அந்த அந்த அறிஞர்களுடைய ஹதீஸ்களில் குர்ஆனுக்கு மாற்றம்ங்கிற மெசேஜை வச்சு தான் சில மறுப்பமே தவிர அவங்களுடைய நாணய நேர்மையில் அந்த ஹதீஸ் தொகுத்த அறிஞர்களுடைய நாணய நேர்மையின் மீது நமக்கு கடுகளவும் சந்தேகம் கிடையாது. அதுக்கு எதிரானது எல்லாமே ஷியாக்கள் வாந்தி எடுத்ததை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்றைத்தான் இந்த டாக்டர் நெஞ்சிருக்காரு எடுத்து போட்டிருக்கிறார் என்பதை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம்.